அனைவருக்கும் வணக்கம். நல்லதே நடக்கும். என் அருமையான மேஷராசி அன்பர்களே, ஒரு செயலை செய்யும் பொழுது அது யாருக்காவது ஒரு பயன் தரக்கூடிய செயலாக இருக்க வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள். அதே மாதிரி நம்ம ஒரு நாளை கடந்தாலும் அந்த நாளில் ஏதாவது ஒரு சம்பவம் நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி, சும்மா நாளை கடந்தா போதும் அப்படின்னு இல்லாம இன்னைக்கு நம்ம மனசுக்கு பிடிச்ச சம்பவம் என்ன நடந்தது அப்படின்னு நினைக்கக்கூடிய, அதை செய்யக்கூடிய ஆற்றல் கொண்ட சகோதர சகோதரிகளே, எதுவுமே நான் காலையிலிருந்து செய்யல சார், எனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி இன்னைக்கு எந்த விஷயமும் எனக்கு நடக்கவே இல்லை, ரொம்ப டவுனா இருந்தது, டல்லா இருந்ததுன்னா நமக்கு பிடிச்சவங்களுக்கு டக்குன்னு ஒரு ஃபோனை பண்ணி பேசி அதுல ஒரு ஆறுதலை கண்டு அதுல ஒரு இம்ப்ரெஸ் ஆகி எப்படி அடுத்த கட்டத்துக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களே, என்னைக்குமே எதையாவது ஒன்றை சிந்தித்து கொண்டே இருப்பவர்கள். இதான் எளிமையா சொல்லும் போது மேஷத்தை பொறுத்தவரை அதிகமாக ஏதாவது ஒரு சிந்தனை அவர்களுக்குள் இருந்து கொண்டே இருக்கும். தீராத ஒரு என்ன சொல்லுவாங்க, வெற்றி கனி, தீராத நெருப்பு அவர்களுடைய சிந்தனையில் இருந்து கொண்டே இருக்கும். நிறைய பேருக்கு வைத்தறிச்சல் தான் நிறைய இருக்கும், தீராத வைத்தறிச்ச பார்த்திருப்பீங்க. ஆனா மேஷத்துக்கு அப்படி இல்லை. ஒரு வெற்றி மீது ஒரு வேட்கை, அதுதான் தீராத நெருப்பு. அந்த இந்த நெருப்பு மட்டும் அணையவே அணையாது. ஒரு ஜோ ஜோதியா உள்ளுக்குள்ள எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். எதையாவது ஒண்ணு செய்யணும், ஒண்ணு அடக்கணும், ஒண்ணு அசிங்கப்பட்டுட்டோம், நம்ம ஒரு இடத்துல அசிங்கப்பட்டுட்டோம்னா மீண்டும் அவனை அசிங்கப்படுத்தி தான் தீரணும், அதுக்கு என்ன சந்தர்ப்பம் அப்படின்னு சந்தர்ப்பத்தை நோக்கி தன் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருப்பவர்கள் மேஷராசிக்காரர்கள். இப்போ நம்ம லைஃப்ல இப்படி கடம், நம்ம லைஃப் நிறைய தடம் புரண்டு போகும். என்னைக்குமே மேஷத்துல பாத்தீங்கன்னா இளம் வயதுல ரொம்ப சிரமத்தை பார்ப்பாங்க. மேஷராசிக்காரவங்க சின்ன வயசுல ரொம்ப சிரமத்தை பார்ப்பீங்க. அது எப்படிப்பட்ட சிரமம்னா, நம்மளுடைய பண தேவைகள்ல இருந்து எல்லாத்தையுமே ஏங்கி பார்க்கக்கூடிய நிலை வரைக்கும் இருக்கும். ஒரு விஷயத்த நான் ஏங்கி பார்த்தேன் சார், என் லைஃப்ல இதெல்லாம் கிடைக்குமான்னு எதிர்பார்க்கவே இல்லை. பக்கத்து வீட்டில் ஒரு பையன் வந்து டூ வீலர் எடுத்துன்னு போவான், சைக்கிள் எடுத்துன்னு போவான், இந்த சைக்கிள் என்னைக்குடா நான் வாங்குவேன், ஏ ஒரு தடவையாவது இந்த சைக்கிள் நமக்கு வந்து ஓட்டிட்டு வருமா அப்படின்னு எனக்கு தோணும். ஆனா ஒரு காலமும் அவங்ககிட்ட போய் இரவலா, ஏ தம்பி தம்பி மச்சான் மச்சான் எனக்கு கொஞ்சம் சைக்கிள் கொடு மச்சான், சேர்த்து நான் ஒரே ஒரு தடவை ஓட்டிட்டு வரேன் அப்படி கேட்கிற எண்ணம் மேஷத்துக்கு வராது. நான் சொல்றது புரியுதா? இதுதான் மேஷம். மேஷத்துடைய எண்ணம் என்னன்னா, ஒரு ஒரு செயல் ஒருத்தவங்க ஒண்ணு வச்சிருக்கிறாங்க, அது படிக்கிற காலமாக இருக்கட்டும், படித்த காலமாக இருக்கட்டும், வேலைக்கு போன காலமா இருக்கட்டும், வாழ்க்கையில முன்னேறின காலமா இருக்கட்டும், இன்னொருத்தவன்ட்ட கெஞ்சி எனாமா செத்த ஏதாவது ஒண்ணு குடு யாசகம் கேட்கிற குணம் மேஷத்திற்கு என்னைக்குமே வராது. ஒண்ணு தைரியமா உரிமையோட ஒன்னடா மதியானம் ஒண்ணு தரேன் அப்படி எடுத்துட்டு போக தோணும். அது வந்து ஒண்ணுமே சொல்ல முடியாது. அதுதான் உங்களோட அதிகார பலம், அது பேர் உரிமை. ஆனா அதே நேரத்துல கொஞ்சம் தரியா அப்படி கேட்க தோணாது. அப்ப இது எப்ப வந்தது? சின்ன வயசுல இருந்து நம்ம ஏற்பட்ட மன வலி, மன முதிர்ச்சி. சின்ன வயசுல இருந்து நிறைய விஷயங்களை பார்த்து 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 வந்ததுனால ஒரு பக்குவத்தை அடைந்தவர்கள், இளம் வயதிலேயே பக்குவத்தை அடைந்தவர்கள் மேஷராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட மேஷராசிக்காரர்களுக்கு விதி பலன் எப்படி இருக்கும்? இவ்வளோ ஒரு சிறப்பா உள்ளுக்குள்ள வந்து ஒரு ஃபவுண்டேஷனை போட்டு வர்றவங்க விதி பலன் எப்படி இருக்கும்? என்னைக்குமே ஒண்ணு தெரிஞ்சுங்க, விதி வலியது, விதி வலியது, அதை மாற்ற முடியாது. நமக்கு ஃபெய்ட்னு சொல்லுவோம். அதாவது அந்த ஃபெய்த் வந்து ஒன்றும் பண்ண முடியாது, எழுதியிருக்கிறான் தலையில, அதை அதை மீறி நடக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு கேட்டா இருக்கு, கண்டிப்பா இருக்கு. ஆனா அந்த விதியை தெரிந்து கொண்டால்தான் அதற்கு வழி கிடைக்கும். நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா விதியை தெரிஞ்சுக்கிறதே கிடையாது. விதின்னு ஒண்ணு இருக்கு, எனக்கு என்ன விதி எழுதியிருக்கான் சார் அப்படின்னா அதை தெரிஞ்சுக்கணும். மேஷம்னா பொதுவா என்ன விதி எழுதியிருக்கிறான், இதை இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு வழியை தேட போறோம், வழி கிடைக்குமா அப்படிங்கிறத சொல்ல போறோம். இதான் இப்ப செய்தியே. இந்த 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 தலைப்பு, இந்த பதிவுடைய நோக்கம் அதான். இப்போ மேஷத்தோடைய விதி என்ன? மேஷம் தடுமாறி சிரமப்பட்டு ஒரு இடத்தை அடைவதற்கு மிகப்பெரிய தன்னுடைய ஒரு ஒரு தனக்குன்னு ஒரு ஸ்பேஸ் அதை உருவாக்கிக்கிறதுக்கு இந்த மேஷம் வந்து கடுமையாக போராட வேண்டும். இதுதான் விதி. வேற ஒண்ணும் ஈஸியா மேஷத்தால முன்னுக்கு வர முடியாது. நிறைய பேர் நம்மள நகைப்பு உரை நகைப்புக்குரியவர்களாக மாத்துவாங்க. மேஷத்தை பார்த்தாலே சொல்லுவாங்க. இப்ப ஒருத்தர் வந்து ஒரு சமூகத்துக்கு நான் தொண்டாற்ற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாருன்னு வச்சுப்போமே. நான் சமூக சிந்தனையாளர். மேக்சிமம் பார்த்தீங்கன்னா மேஷராசியில பிறந்தவர்கள் சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவர்கள் தான் இருப்பாங்க. மேஷராசினாலே பொது வாழ்க்கையில ஈடுபடக்கூடியவர்களா இருப்பாங்க. இந்த கல்யாணத்துல போய் வாழ்த்து சொல்லக்கூடியவர்களை விட கெட்ட காரியத்துக்கு போயிட்டு அங்க உதவி செய்யக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்களா இருப்பாங்க. நல்லா கவனிச்சிங்க. ஒரு மனுஷன் இறந்து போயிட்டான். இறந்து போனவன் வீட்டுல எதுவுமே என்ன பண்றதுன்னே மத்தவனுக்கு தெரியாது. இறந்து போயிட்டான் ஒருத்தன் திடீர்னு, அடுத்தது என்ன செய்யணும்னு தெரியாது. அங்க ஒருத்தன் திடீர்னு வந்து கொட்டா போட சொல்றது, கூலர் பாக்ஸ் வைக்கிறது, இது மாதிரி ஒருத்தன் இறங்குறான்னா அவன் மேஷராசியா இருப்பான். எப்படி பார்த்துங்க, ஒரு மனிதன் எவ்வளவுக்கு, நான் சொல்றது ஒரு உதாரணம், எவ்வளவு ஒரு மனிதன் கடினமான கஷ்டத்தில் இருக்கிறானோ அந்த இடத்தில் உதவி செய்யணும்னு நினைக்கக்கூடிய எண்ணம் மேஷத்துக்கு இருக்கும். இதுதான் மேஷம். அதே வந்து பத்து பேருக்கு முன்னாடி பந்தல் போடுறதும், அதாவது வந்து நான் எல்லாரும் மொய் வைக்கிற இடத்துல வந்து ஒரு பெருமையா பேசிக்கிறது மேஷத்துக்கு வேலை கிடையாது. அப்ப ஒரு ஒரு பொது வாழ்க்கையா இருக்கட்டும், ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையா இருக்கட்டும், அவனுக்கு ஒரு இடைஞ்சல்னு வரும்போது, கஷ்டம்னு வரும்போது அந்த இடத்துல உதவி பண்ணக்கூடிய எண்ணம் மேஷத்துக்கு வரும். அதுதான் இந்த மேஷத்தோடைய விதி. இந்த விதியில தான் மேஷம் நிறைய சிக்கும். எப்படின்னா, நிறைய பேருடைய அவப்பெயர்களை மேஷராசிக்காரர்கள் பெறுவார்கள். உன்னால முடியாது, உனக்கு இது வராது, நீ இதுக்கு லாயக்கு இல்ல, நீ இதுக்கு சரியா வரமாட்ட அப்படின்னு நிறைய பேர் மேஷராசிக்காரர்களை குறை சொல்வாங்க. ஏ இதெல்லாம் வேஸ்ட்டுப்பா, நீலாம் அதுக்கு தகுதியே கிடையாது அப்படின்னு சொல்லுவான். நம்ம பதிமூணு வயசுல இருந்து இது நடக்கும். இதுக்கு என்னைக்காவது ஒரு நாள் நம்மளுடைய விதி மாறப்படும். நல்லா தெரிஞ்சுங்க. இதுதான் மேஷம். விதி வலியது. இந்த அவமானத்தை பட்டுதான் தீரணும். இந்த விஷயத்தை நாம கேட்டுதான் ஆகணும். இந்த கேட்டதுனால அந்த விதி என்ன பண்ணும், மாறும். அது வழி கொடுக்கும். அந்த வழி, அந்த தாக்கம் தான். அதுக்குதான் நான் சொன்னேன், உங்க மனசுல ஒரு ஜோதி எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஒருத்தன் பேசிட்டானா அதை மறக்கவே தோணாது. அவனுக்கு உதவி பண்றதுலாம் அடுத்தது, எப்பேற்பட்டவனுக்கு உதவி பண்றதுலாம் அடுத்த சிந்தனை. ஆனா பேசிட்டானா அந்த வடுவை மறக்க தோணாது. அது என்னைக்கு ஜென்மாவுக்கும் தோணாது. நம்ம கட்ட போனாதான் உண்டு. அப்படிப்பட்ட மனிதர்களுடைய அந்த எண்ணத்தில இந்த மேஷராசிக்காரர்கள் அவன் பேசினதையே தன்னுடைய செய்தியாக வச்சு அவனுக்கு முன்னாடி முன்னேறி இந்த சமூகத்திலே ஒரு பெரிய அந்தஸ்தை பெறக்கூடியவர்களாக வரக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்கள். அப்ப மேஷராசிக்காரர்கள் சமூக அந்தஸ்தை பெற்றிருக்கிறாங்க, ஒரு கார் வச்சிருக்கிறாங்க, ஒரு வீடு வச்சிருக்கிறாங்க, இன்னைக்கு ஒரு பதவியில இருக்கிறாங்க, இன்னைக்கு வந்து ஒரு அரசியல்ல இருக்கிறாங்க, இல்ல வியாபாரத்துல இருக்கிறாங்கன்னா அவங்க பட்ட அவமானங்கள் அதிகம். அது அவங்க வாழ்க்கையில அந்த அன்னைக்கு வந்து யாருக்கிட்டே கெஞ்சல. இதுதான் மேஷம்.
இதை யார் கொடுத்தாங்க? மகாகவி காளிதாஸ்னு ஒரு படம், அதாவது கே பி சுந்தராம்பாள் ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க, சிவாஜி கணேசன் நடிச்சிருப்பார், நீங்க எல்லாம் கேட்டிருப்பீங்க. யார் தருவார் இந்த அரியாசனம் அப்படின்னு. இந்த பாட்டு தான் மேஷராசியோட பலம். இன்னைக்கும் தெரிஞ்சுங்க, நீங்க எங்கேயாவது ஒரு இடத்துல சிரமப்படுறீங்க, சங்கடமா ஒரு இடத்துல நிக்கிறீங்க அப்படின்னா இந்த பாட்டை போட்டு கேளுங்க. யார் தருவார் இந்த அரியாசனம்னு அந்த பாட்டு ஆரம்பிக்கும். மகாகவி காளிதாசுல கே பி சுந்தராம்பாள் பாடியிருப்பாங்க, சிவாஜி கணேசன் நடிச்சிருப்பார். இதுதான் உங்களுடைய பலம். உங்களுடைய பலத்தை இறைவன் என்ன பண்ணுவான், அந்த அம்பாள் என்ன பண்ணுவான்னா, அதுல அந்த படத்துல அந்த சக்தி கொடுப்பாள். அந்த மகாகவி காளிதாசர், காளிதாசருக்கு அவ்வளவு பெரிய சக்தி கொடுப்பா. அதனால யாராலையும் முடியாத ஒரு சரித்திரத்தை படைப்பவர்கள் இந்த மேஷராசிக்காரர்கள். இந்த மேஷராசிக்காரர்கள் உள் உருவத்தில் இருப்பது ஏதோ ஒரு சக்தி. அந்த சக்தி வடிவம்தான் உங்களை வழி கொடுக்கும், விதியை வெல்ல ஒரு வழி கொடுக்கும். நிச்சயமாக சக்தி தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க, சக்தி வேலனை வழிபாடு பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில விதி வெல்லப்படும். உங்க வாழ்க்கை மிக உதாரணமாக, உதாரண புருஷராக நீங்க இருப்பீங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.